ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் நூத்தி ஐந்தாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில் நாம் நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கிறதான அந்த உலகத்தில் பார்க்கிறதான பொழுது அதிகமாக அச்சிடப்பட்டு எல்லா ஜனங்களுடைய கரங்களிலும் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு விலையேறப்பட்ட பொக்கிஷம் என்பது அது பரிசுத்த வேதாகமம் தான். இந்த பரிசுத்த வேதாகமத்தை அநேகர் முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாக, அதனுடைய மகிமையை அறியாதவர்களாக காணப்படுகிறார்கள். ஏன் கிறிஸ்தவர்கள், நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி நாங்கள் மிகவும் பரிசுத்தவான்கள் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு திரிகிற அநேக கிறிஸ்தவ மக்களும் கூட பரிசுத்த வேதாகமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாக, அதை சரியான விதத்தில் பயன்படுத்தாதவர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு காரியத்தை நன்றாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வசனம் சொல்லுகிறது, இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில அது தீபமாக, நம்முடைய பாதைக்கு அது வெளிச்சமாய் காணப்பட வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று காணப்படுகிறது. வேத வசனங்களை ஒவ்வொரு நாளும் நாம் வாசிக்க வேண்டும். வேலைக்கு செல்கிற செல்கிறவர்களானாலும் சரி, வீட்டில் இருப்பவர்களானாலும் சரி, ஒவ்வொரு நாட்களும் தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்க வேண்டும். குறைந்தது ஒவ்வொரு நாளும் சங்கீத பகுதியில ஒரு அதிகாரத்தையோ அல்லது நீதிமொழிகளில் ஒரு அதிகாரத்தையோ தினமும் வாசிக்க வேண்டும். எனக்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொல்லி யாரும் சாக்கு போக்கு சொல்ல சொல்லவே கூடாது. சமயம் கிடைக்கும் போதெல்லாம் வாசிக்க வேண்டும். வேலைக்கு செல்கிறவர்கள் மதியம் சாப்பிட்டு விட்டு வெட்டி கதை பேசிக்கொண்டு நேரத்தையும் காலத்தையும் கடத்தாதவர்களாக குறைந்தது ஐந்து நிமிடம் கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த நேரத்தை ஒரு அதிகாரம் வாசிப்பதற்கு பயன்படுத்தலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு கிடைக்கிறதான அந்த கொஞ்ச நேரத்திலே வேதத்தை எடுத்து வாசிப்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள். ஒரு நாள் ஒரு மனிதனை பார்த்தேன். டாக்ஸி ஓட்டி விட்டு அவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கிற அந்த நேரத்துல கிடைத்த நேரத்தில் அவர் வேதாகமத்தை எடுத்து வாசித்துக் கொண்டிருந்தார். நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். கிடைக்கிற நேரத்தில் வாசித்தார் என்று சொன்னால் அதனுடைய மகத்துவத்தை அவர் அறிந்தவராய் காணப்பட்டார். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில வாசிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையினாலே ஒவ்வொரு நாட்களும் வேத வசனங்களை வாசிப்பதற்கு உங்களை தெய்வ சமூகத்திலே அர்ப்பணியுங்கள். வேத வசனத்தை இருதயத்தில் ஒவ்வொரு நாட்களும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லி நாட்களை பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். வேத வசனங்கள் நாம் மனப்பாடமாக படித்த அவைகளை நம்முடைய இருதயமாகிய அந்த பொக்கிஷத்தில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் படித்த வசனங்களை அடிக்கடி நம்முடைய நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி செய்கிறதான பொழுது அந்த வசனங்கள் ஒரு காலும் நம்முடைய மனதை விட்டு அது நீங்கவே நீங்காது. தேவன் அந்த வசனங்களின் மூலமாக அவ்வப்போது நம்மோடு கூட அவர் பேசுகிறவராய் காணப்படுகிறார். வசனம் இருதயத்தில் காணப்பட்டால் நாம் பாவம் செய்ய மாட்டோம், நம்முடைய நடை பிசகாது என்று சொல்லி வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தைகளை எவ்வளவு இருதயத்தில் பதித்துக் கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் உண்டு. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். இது அது மாத்திரமல்ல, வேத வசனங்களை ஒவ்வொரு நாளும் தியானிப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆடு மாடுகள் நடந்து செல்லுகிறதான பொழுது தங்களுக்கு கிடைக்கிறதான அந்த உணவை, அந்த புல்லை வேகமாக அது உண்டு கொண்டே அது கடந்து செல்லும். மாலை நேரத்தில் தான் உண்டதான அந்த புல்லை வாயில் வைத்து கொண்டு அதை அசை போட்டு கொண்டே இருக்கும். இது போலதான் தேவனுடைய பிள்ளைகள் படித்த வசனங்களை இருதயத்தில் சேர்த்து வைத்து ஒவ்வொரு நாட்களும் வசனங்களை தியானம் செய்ய வேண்டும். நமது படுக்கையிலும் தேவனுடைய வசனங்கள் தான் நம்முடைய இருதயத்தை எப்பொழுதும் நிரப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய ராக்கால நேரங்களை இளைப்பாறுதலில் வேற எந்த ஒரு உலக கவலைக்கும் மனபாரங்களுக்கும் இடம் கொடுக்காதவர்களாக நாம் படித்ததான வேத வசனங்களை, பல்வேறு வசனங்கள் நாம் கற்றுக்கொண்டிருப்போம். வேத வசனங்கள் நம்முடைய அந்த உள்ளத்திலே திரும்பவும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாம் செய்கிறதான பொழுது நம்முடைய அந்த இளைப்பாறுதல் மிகவும் இன்பமாக காணப்படும். நம் வழியில் நடந்து போகிறதான பொழுது, நம்முடைய பயணத்தின் போது ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்முடைய உள்ளத்தில் சொல்லிக்கொண்டே போகிறதான பொழுது மிக நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறியாத ஒரு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். உம்முடைய வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என்னுடைய தியானம் என்று சொல்லி சங்கீதக்காரராகிய தாவீது அவர் சொல்லுகிறதை பார்க்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே அது தெய்வமாய் வெளிச்சமாய் காணப்பட வேண்டுமானால் ஒன்றாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி. அதனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில தீபமாய் வெளிச்சமாய் காணப்பட வேண்டுமானால் கிடைக்கிற நேரங்கள் எல்லாம் இரவும் பகலும் அவருடைய வார்த்தைகளை தியானம் செய்வதற்கு செய்வதற்கு வாசிப்பதற்கு நம் ஒவ்வொரு நாட்களும் அந்த வசனங்களை கற்றுக்கொண்டு மனப்பாடம் செய்து இரவு நேரங்களில் அதை தியானம் செய்வதற்கு நம்ம தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். இந்த வார்த்தை உங்களை வழிநடத்தும். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்யும். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில மகத்துவமான காரியங்களை செய்யும். விசுவாசியுங்கள், நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் எங்களுக்கு கிடைக்கப்படுகிற நேரங்களில் இந்த வேத வசனங்களை வாசிப்பதற்கும் தியானம் செய்வதற்கும் அதை நாங்கள் மனப்பாடம் செய்து அந்த வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு நாட்களும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் கண்டுகொள்ள தகப்பன் நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்கப்பா. வார்த்தைகளை அது அப்பா அது ஒரு நாளும் வெறுமனே போகாத என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையின் மூலமா ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கிரியை செய்வீராக. இந்த வார்த்தை வார்த்தையானது ஒவ்வொரு வாழ்க்கையில் தீபமாய் வெளிச்சமாய் காணப்படட்டும். வாழ்க்கை காணப்படுகிற சகல விதமான இருளின் அதிகாரத்தையும் உடைய வார்த்தையை முறியடிக்கட்டும் அப்பா. இப்படிப்பட்ட வல்லமையுள்ள வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிள்ளைகள் தியானம் செய்வதற்கு நேரத்தை செலவிட கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.